அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 1/5/2017 திங்கட்கிழமை. இன்று காலை 12 மணி வரை திருவாதிரை நட்சத்திரம், பின்னர் புனர்பூசம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் 9 கிரகங்களும் எந்தெந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், பகை பெறுகிறது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் உள்ள நட்சத்திரங்களை, அதாவது 27 நட்சத்திரங்களை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நட்சத்திரங்கள் வந்து இந்த 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு கிரகங்களுக்கு உட்பட்டது. அதாவது அந்த கிரகங்களுடைய தன்மையை பலிக்கும். அப்போ அதை வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் எந்த கிரகத்துக்குரியது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அசுபதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களை பிறந்தவங்களுக்கு பூரா கேதுவுடைய, அதாவது இது வந்து கேதுவோட பலன்கள் கொடுக்கும். அந்த கேதுவோட தன்மைகள், கேது என்னென்னலாம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த பலாபலன்கள் தான் இவங்களுக்கு கிடைக்கும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள். அப்போ சுக்கிரனுடைய பலன்கள் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது வந்து சூரியனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடியதுனால சூரியனுடைய தாக்கங்கள், சூரியனுடைய கிரகத்துடைய பலன்கள் எல்லாம் இவங்களுக்கு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மாதிரி இருக்கு. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இவங்கெல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கமும், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இவங்க எல்லாம் செவ்வாய் அதனோட ஆதிக்கத்திலையும், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரங்க பூரா ராகுவோட ஆதிக்கத்திலையும், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்க குருவோட நட்சத்திரத்துலையும் ராசியோடையும் குருவோடைய பலன்கள்லையும் குருவோடைய தாக்கத்தில் குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி அமையும். பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனி பகவானோட பலன்கள்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பூரா புதனுடைய தாக்கங்கள், அதனுடைய நன்மைகள், அதனுடைய பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கும். இந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அவங்களுடைய அந்த கிரகங்கள் அமைப்பு நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பலன்கள் எல்லாம் மாறுபடும். இதை பற்றி விரிவான பதிவுகள் இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் இருக்குது. அதனால் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த video பதிவு உங்களுக்கு தவறாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
இன்றைய ராசி பலன். மேஷம், பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டும் நாள். காலையில் வேலை பார்க்கும் இடத்தில் சிறு டென்ஷனும் பின்னர் மன அமைதியும் ஏற்படும். அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். தொழில் புரிபவர்களுக்கு தொழில் சார்ந்த பயணம் அமையும். அதன் மூலம் நன்மையும் கிடைக்கும் நாளாக இன்று உண்டு. முன்னேற்றமும் பணவரவும் இருக்கும் நாள். குடும்பத்தினருடன் வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. ரிஷபம், பிள்ளைகளுக்கு ஏதாவது இரத்த காயம் ஏற்படலாம். பல்வலி அல்லது பல்லில் அடிபடலாம். நீங்கள் இன்று வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக ஓட்டுவது நல்லது. மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாள் இன்று. வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். தொழில் புரிபவர்களுக்கு பண வரவிற்கான நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. மிதுனம், வேலை பார்க்கும் இடத்தில் இடமாறுதல் எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும் நாள். சிலருக்கு பதவி உயர்வுக்கான தகவல் கிடைக்கும். திருமண வரன் தள்ளி போனவர்களுக்கு திருமண வரன் அமையும். பிள்ளைகளுக்கான கல்வி பற்றிய திட்டமிடக்கூடிய நாளாகவும் ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், ஆன்மீக பிரயாணம் மன அமைதியை தரும். கோவில் பிரயாணம் குடும்பத்தினருடன் சென்று வருவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். தொழிலுக்காக சிலர் புதிய கடன்களை வாங்க நேரிடும். வாகனத்தில் செல்லும் போது இன்று கவனமுடன் செல்வது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. சிம்மம், தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படலாம். பெருமாள் கோவில் தரிசனம் உடல்நிலையில் பாதிப்புகளை குறைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளுடன் மன வருத்தம் ஏற்படலாம். சற்று பொறுமை தேவைப்படும் நாள் இன்று. சிலருக்கு தொழில் சார்ந்த பயணம் ஏற்படும். பயணம் நன்மையை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். கன்னி, சற்று பொறுமையாக இருக்கக்கூடிய நாள். மதியம் வரை உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாகும். தந்தையை நினைத்து சிலர் கவலைப்படுவீர்கள். வீடு மாற்றம் சம்பந்தமான தகவல் கிடைக்கும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. துலாம், மன உளைச்சல் தரும் நாள். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்திலும் சிலருக்கு தொழில் புரியும் இடத்திலும் இனம் புரியாத கவலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவால் பிள்ளைகளின் எதிர்காலம், உங்கள் எதிர்கால திட்டங்களை குறித்து நண்பர்களுடன் குடும்ப உறுப்பினருடன் ஆலோசனை செய்யும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு.
விருச்சிகம், தொழில் சார்ந்த குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். இன்று தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பேச்சை குறைப்பது இன்று நல்லது. உங்கள் பொறுமை சில பிரச்சனைகளை ஏற்படுவதை தவிர்க்கும். மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. தனுசு, பண வரவில் தடை ஏற்படும். சிலர் பண விஷயமாக ஏதும் பிரச்சனைகள் ஏற்படுமோ என்று மனதில் சஞ்சலம் உருவாகும். கடன் வாங்கியவர்களுக்கு அவர்கள் மூலம் ஏதாவது பிரச்சனை வரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் அதிக பணிச்சுமை இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். தவிர்க்க வேண்டிய நேரம் இன்று 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், மருத்துவ செலவு ஏற்படும் நாள். சிலருக்கு சிறிய தூர பிரயாணம் அமையும். ஆன்மீக விஷயங்கள், இறை வழிபாடு நன்மையையும் சந்தோஷத்தையும் தரும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். உடன் பணிபுரிவர்களால் நன்மை ஏற்படக்கூடிய நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், நண்பர்கள் அல்லது கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகி மறையும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவைப்படும் நாள் இன்று. வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பும் அவர்கள் மூலம் நன்மையும் ஏற்படக்கூடிய நாள் இன்று. தொழில் புரிபவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் பண வரவும் மனதில் சந்தோஷத்தை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மீனம், வேலை விஷயமாக வெளியூர் பயணம் அமையும். சிலருக்கு புதிய வேலைக்கான முயற்சி பயன் தரும். பிள்ளைகளின் கல்வி அல்லது திருமணம் சம்பந்தமாக குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசனை செய்வீர்கள். வாகனத்தில் இன்று செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.